எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. அருட்பெருஞ்ஜோதி அகவல். அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெருஞ்ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகநின் றோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. இகநிலைப் பொருளாய்ப் பரநிலைப் பொருளாய் அகமறம் பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. ஈனமின் றிகபரத் இரண்டின்மேற் பொருளாய் ஆனலின் றோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. உரைமனம் கடந்த ஒருபெரு வெளிமேல் அரசுசெய் தோங்கும் அருட்பெருஞ்ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்ஜோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஏறா நிலைமிசை ஏற்றியென் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்ஜோதி. ஐயமும் திரிபும் அறுத்தென துடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண் டெனஇவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஓதாது உணர்ந்திட ஒளியளித்து எனக்கே ஆதார மாகிய அருட்பெருஞ்ஜோதி. ஔவியம் ஆதிஓர் ஆறும் தவிர்த்தபேர் ஔவியல் வழுத்தும் அருட்பெருஞ்ஜோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி யெனும்ஓர் அருள்வெளிப் பதிவளர் அருட்பெருஞ்ஜோதி. சுத்த சன்மார்க்க சுகந்தனி வெளியெனும் அத்தகை சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.